வணக்கம். Perarignar Anna அவர்கள் தன்னுடைய dravida nadu பத்திரிகையின் மூலமாக தன் தம்பிகளுக்கு எவ்வளவோ கட்டுரைகள் எழுதியுள்ளார். அமெரிக்கா ஏன் முன்னேறியது, அமெரிக்க அரசியலமைப்பின் உள்ள சிறப்பம்சங்கள் என்ன, அதேபோல் ஐரோப்பா எப்படி முன்னேறியது, ஐரோப்பியர்கள் ஒரு காலத்தில் மதவெறி பிடித்தவர்களாகத்தான் இருந்தனர், அவர்கள் எப்படி மாறினர், பிரெஞ்சு புரட்சியின் விளைவுகள் என்ன, அமெரிக்க புரட்சியும் பிரெஞ்சு புரட்சியும் உலக அளவில் எப்படி மக்களாட்சியை நிலைபெற செய்தன, இப்படியெல்லாம் பல்வேறு கட்டுரைகள் எழுதி தன் தம்பிமார்களை அறிவுலகத்திற்கு இட்டு சென்றார். ஆனால் அரசியல் அல்லாமலும் அவர் காலத்தில் நடந்த இரண்டாம் உலகப் போரை குறித்து அவ்வப்போது மிக தெளிவாக நாம் யார் பக்கம் நிற்க வேண்டும், இரண்டு சக்திகளில் எது நல்லது, எது இந்த உலகை வாழ வைக்கும், யார் அழிய வேண்டும் என்றெல்லாம் மிக மிக தத்ரூபமாக எதிர்காலத்தில் என்ன நடக்கும், இந்த போரின் முடிவு என்னவாக இருக்கும் என்பதெல்லாம் சரியாக கணித்து எழுதியிருப்பார். ஆமாம், இரண்டாம் உலகப் போரும் அண்ணாவும் என்பது குறித்து தான் இந்த காணொலியில் பேச போகிறோம். இது பல தொடர்களாக வரவிருக்கிறது, பார்த்து ஆதரவு தாருங்கள். இரண்டாம் உலகப் போர் என்பது நமக்கே தெரியும். 1939ஆம் ஆண்டு ஹிட்லர் போலந்தின் மீது போர் தொடுப்பதிலிருந்து ஆரம்பிக்கிறது. 1945ஆம் ஆண்டு முடிகிறது. நாம் எல்லோருமே அறிந்ததுதான். ஹிட்லரின் ஜெர்மனி ரஷ்யாவின் மாஸ்கோ வரை வந்து ஒரு கட்டத்தில் பிடித்து வைத்திருந்தார்கள். இந்த நேரத்தில் அண்ணா ஒரு கட்டுரை எழுதுகிறார். அதாவது அது 31 மே மாதம் 1942ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டுள்ளது. அதில் உள்ள சாராம்சத்தை கூறுகிறேன், கேளுங்கள். இந்த தேதியில வந்து ஹிட்லர் வந்து ரொம்ப இருமாந்திருக்கிறாரு. ரஷ்யாவின் பகுதியான கெர்ச் பிரதேசத்தை பிடிச்சிட்டோம், கார்கோவை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் ரஷ்யா அந்த நேரத்தில் என்ன பண்றாங்கன்னா, மார்ஷல் டிமோஷெங்கோ என்பவரின் தலைமையில் ஒரு பெரிய படையை அனுப்புறாங்க. அவங்க கார்கோ வரைக்கும் வந்துட்டு ஜெர்மானியர்களை கொன்று குவிக்கிறாங்க. இதை Perarignar Anna எப்படி சொல்றாருன்னு சொன்னா, ஹிட்லர் வந்து இருமாந்திருந்தாரு, இனிமேல் ரஷ்யர்களால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு, ரஷ்யா பதிலடி கொடுக்குது, இப்போ ஹிட்லரால் தாங்க முடியல. உடனே ஹிட்லர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னால், ஜெர்மானியர்களை ஊக்குவிக்கிறதுக்காக போர்க்களத்துக்கே போயிருக்காரு, கார்கோவுக்கே போயிருக்காரு. போயிட்டு வீரர்களோட கலந்து பேசியிருக்காரு. பேசிட்டு நாம ஒரு புதிய ஆயுதம் கண்டுபிடிச்சிருக்கோம், அதை வச்சு ரஷ்யர்களை விரட்டிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அன்றைய நாஜி ஜெர்மனியை பற்றி உங்களுக்கே தெரியும், சொல்றதெல்லாம் பொய் தான். கோயபெல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஊடக அமைச்சராக இருந்தார், பொய்யா சொல்லுவார். அந்த பொய்யெல்லாம் யார் அவுத்தோட சொல்றது? ஹிட்லர் தான். நான் இப்படி இப்படி சொல்லு மக்கள்கிட்ட சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க. அது மாதிரி ஹிட்லர் வந்து ஜெர்மானிய வீரர்கள்ட்ட போய் ஒரு மிகப்பெரிய ஆயுதம் கண்டுபிடிச்சிட்டோம், ரஷ்யர்களை ஓட விட விரட்டிடலாம்னு சொல்கிறாரு. அந்த இது வந்து ரஷ்யர்கள்லாம் போகுது. ஆனால் ரஷ்யர்கள் பயப்பில்லை, இவனுங்க கதையெல்லாம் நமக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யர்கள் பூந்து அடிக்கிறாங்க. இப்போ கார்கோ மாகாணத்தை மீட்கிறதுக்காக மேஜர் டிமோஷெங்கோ தலைமையிலான படைகள் வந்து டோனட்ஸ்க்கு ரீஜன் வரைக்கும் வந்துருச்சு. இப்போ டோனட்ஸ்க்குன்னா நமக்கே தெரியும், ரஷ்யா உக்ரைன் போரில் இந்த பகுதியை இப்போ ரஷ்யா பிடிச்சிருக்காங்க. அது வரைக்கும் வந்துருச்சு ரஷ்யா படை. ஆனால் இதற்கு முன்னாடி ரஷ்யா பயங்கரமாக அடி வாங்கியிருந்தாங்க 40ல். எப்படின்னா மாஸ்கோ வரைக்கும் ஜெர்மன் படை போயிருந்தது. ஆனால் 1942 ரஷ்யர்கள் மாஸ்கோ கிட்ட இருந்த ஜெர்மானியர்களை விரட்டி விரட்டி இப்போ கார்கோ வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஜெர்மானியர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய டிஃபென்ஸ் லைனை கார்கோவில் உருவாக்கி வச்சிருக்காங்க. உருவாக்கி வச்சுட்டு தான் சும்மா பீதியை கிளப்புறாங்க, நாங்கள் ஒரு புது ஆயுதம் கண்டுபிடிச்சிட்டோம், ரஷ்யாவை திருப்பி பிடிச்சிருவோம், தாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி.
ரஷ்யர்கள் பீதி ஆகலை அப்படிங்கிறதெல்லாம் அண்ணா வந்து தெளிவாக எழுதியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தாக்கா நார்த் ஆப்பிரிக்காலையும் போர் ரொம்ப வலுத்துருச்சு. ஏன்னா ஆப்பிரிக்காவிலையும் ஜெர்மனி நிறைய பகுதிகளை பிடிச்சி வச்சுருந்தாங்க. அதாவது பிரிட்டிஷார் கைப்பற்றி வச்சிருந்த பகுதியெல்லாம் ஜெர்மனி பிடிச்சி வச்சுருந்தாங்க. இப்போ நார்த் ஆப்பிரிக்காலையும் போர் பயங்கரமாக நடந்துட்டு வருது. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஜப்பான் சீனாக்குள்ள புகுந்து அடி பின்ட்டாங்க. சீனாவெல்லாம் பிடிச்சி மிரட்டுறாங்க. சீனாவை பிடிச்சோன்னே ஜப்பான் பிரதமர் டோஜோ என்ன பண்ணுறாருன்னா, ஆஸ்திரேலியா ஆசியாவெல்லாம் சேர்த்து ஒரு புதிய அமைப்பு ஏற்படுத்த போகிறோம், நீலாம் சேர்றியா இல்லையா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் மிரட்டுறாங்க. ஆசியாவில் இருக்க சின்ன சின்ன நாடெல்லாம் ஒரு மிரட்டுறாரு. இங்கே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் படையை நினச்சி ரொம்ப பயமாக இருக்குது. அதுக்கு வந்து அப்போ இந்தியாவில் ஜெனரலாக இருந்த வேவல் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், யாரும் பயப்பட தேவையில்லை, நமக்கு நிறைய இராணுவ தளவாடங்கள் வந்துட்டு இருக்கு, விமான எதிர்ப்பு பீரங்கிகள் வந்துட்டு இருக்கு, நிறைய விமானங்கள் வந்துட்டு இருக்கு, இந்தியாவை வந்து அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம அதை பக்காவாக வந்து பாதுகாத்துட்டு இருக்கோம், கவலைப்படாதீங்க அப்படின்னு ஜெனரல் வேவல் வந்து சொல்கிறாரு மக்களுக்கு. ஏன் மக்கள் அப்படி பயப்படுறாங்க அப்படின்னு சொன்னால், ஜப்பான் வந்து சிங்கப்பூர் மலேசியா வரைக்கும் வந்து அடித்து துவம்சம் பண்ணி பிடிச்சிட்டாங்க. அங்கெல்லாம் பிரிட்டிஷார் தான் இருந்தாங்க. அப்போ இவங்கெல்லாம் அங்கே தோத்துட்டாங்களே, இந்தியாவையும் விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் ஜெனரல் வேவல் வந்து இப்படி சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க, அஸ்ஸாம் கல்கத்தாலலாம் ரொம்ப பயங்கரமாக பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம், அந்த டிஃபென்சிவ் லைனை வந்து உடச்சிட்டு வர முடியாது ஜப்பானால் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இப்போ இந்தியாவில் வந்து என்னன்னா ஒரு இயக்கம் தொடங்குறாங்க, தேசிய போர் முனை இயக்கம்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் போர்னால ஏற்படுற இதனால மக்கள் வந்து பயந்துடக்கூடாது, பீதி ஆகிடக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணும், மக்கள் ஒற்றுமை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி. இது எதுக்காக சொல்கிறாங்கன்னு சொன்னால், ரஷ்யா வரைக்கும் வந்து ஜெர்மனி போய் பிடிச்சிட்டாங்க இல்லையா, மாஸ்கோ வரைக்கும் பிடிச்சிட்டாங்க. இருந்தாலும் திருப்பி ரஷ்யர்களால் எப்படி விரட்ட முடிஞ்சிச்சு ஜெர்மானியர்களை அப்படின்னு சொன்னால், ஆயுத பலம் மட்டுமல்ல மக்களின் ஒற்றுமை ரொம்ப முக்கியம். அது அந்த மக்களின் ஒற்றுமை இருந்ததுனால தான் ரஷ்யர்களால் திரும்பி போரிட முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இயக்கத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், ரஷ்யா வந்து ரொம்ப தோல்வியில் இருந்துச்சு அந்த காலகட்டத்தில். திருப்பி மொபைலைஸ் பண்ணுறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் பெண்களையும் படையில் சேர்த்துக்கிறாங்க. பெண்கள்லாம் படையில் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் விரட்ட முடியுது ஜெர்மானியர்களை. இந்த போர் காலகட்டத்தில் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, வெறுமனே இராணுவ வீரர்கள்ட்ட மட்டும் ஆயுதங்கள் இருந்தால் போதுமா, பொதுமக்கள்கிட்டையும் ஆயுதம் கொடுக்கணும் இல்லை. இப்போ எதிரி நாட்டு இராணுவ வீரன் வந்தால் இப்போ கடலில் வந்து இறங்குறான்னா முதல்ல கடற்கரையில் தானே வந்து இறங்குவான். அப்போ பொதுமக்கள்கிட்ட ஆயுதம் இருந்தால் தானே அவங்க வந்து எதிரியை அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பொதுமக்களுக்கும் ஆயுதம் கொடுக்கலாமான்னு யோசிச்சுட்டு வராங்க. இங்கிலாந்தில் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே ஜெர்மன் வீரர்கள் ஃபர்ஸ்ட் உளவு பார்க்க போவாங்க இல்லையா, அவங்க கடல் வழியாக போய் கடற்கரையில் இறங்கும்போது இங்கிலாந்தில் பொதுமக்களே அவங்க வச்சிருந்த ஆயுதங்களால் அந்த வீரரை மடக்கி பிடித்து அரசாங்கத்தில் ஒப்படைக்கிறாங்க. அதனால இந்தியாவிலேயும் அதே போல் கடற்கரையில் வாழும் மக்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அமைப்பு பிரச்சாரம் பண்றாங்க. அதற்கு உள்நாட்டு பாதுகாப்பு படைன்னு பேர் வச்சு அப்படி பொதுமக்களையும் அதில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறாங்க. இப்படி மக்களிடையே போர் மனப்பான்மையை வளர்த்து நகர மக்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஒரு உள்நாட்டு படையை உருவாக்கினா நமக்கு சேஃப்டி அப்படின்னு எல்லாருமே கருதுறாங்க இந்தியாவில். இந்த நேரத்தில் அண்ணா அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அரசாங்கம் செய்யுதோ இல்லையோ நீதி கட்சி இதை முன்னெடுத்து செய்யணும், பாருங்க எங்களுக்கு எவ்வளவு பேர் தயாரா இருக்காங்கன்னு சொல்லி நீதி கட்சி ஒரு பேரணியை நடத்தி காமிக்கணும். தூக்குவீர் கத்தியை அப்படிங்கிறதா அந்த கட்டுரையோட தலைப்பே. நீதி கட்சி இப்படி ஒரு அழைப்பு மட்டும் விடுக்கட்டும் நாட்டை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் எவ்வளவு லட்சம் இளைஞர்களை திரட்டி தரோம் பாருங்க அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்லியிருக்கார். இந்த கட்டுரை 1942ஆம் ஆண்டு மே மாதம் வந்திருக்கு. இந்த மாதிரி போர் முடிகிற வரைக்கும் Perarignar Anna அவர்கள் இரண்டாம் உலகப் போரை பற்றி எழுதிக்கிட்டே வர்றார். அதாவது வேற யாரும் அப்படி எழுதியிருக்காங்களான்னு தெரியல, அந்த போர் நடந்த காலகட்டத்தில் அப்படி லைவாக எழுதியிருக்காரு. ஜெர்மன் பக்கம் என்ன தப்பு இருக்குது, அது ஏன் தண்டிக்கப்பட வேண்டும், ஜெர்மனியின் அந்த பாசிச வளர்ச்சி உலகத்திற்கு ஏன் நல்லதில்லை, இப்படிலாம் ஒரு பல கருத்துக்களை சொல்லியிருக்காரு. நம்முடைய இந்த பேரறிஞர் அண்ணாவும் இரண்டாம் உலகப் போரும் என்ற இந்த தொடரின் மூலமாக நாம் மேலும் மேலும் நிறைய தகவல்களை தெரிந்து கொள்வோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.